செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. கொடூர மழையின் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. குறிப்பாக வந்து டெல்டா மாவட்டங்களும் தென் மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக மழையானது வெளுத்து வாங்கிட்டு வருது. அதன் காரணமாக இன்றே பார்த்தீங்கன்னா 5 மாவட்டத்தில் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டது. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் பார்த்துப்போம். நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, காரைக்கால், ராமநாதபுரம் இந்த மாவட்டங்கள், அந்த 5 மாவட்டங்களிலும் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறையானது அறிவிக்கப்பட்டது. இதே போல் நாளையும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ ஸ்டில்லாம் எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷன் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சில மாவட்டங்களில் ஹெவி ரெயின் பெஞ்சிட்டு இருக்கலாம், ஒரு சில மாவட்டங்களில் லேசான மழை பெஞ்சிட்டு இருக்கலாம். குறிப்பாக வந்து ஒரு 16க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்க உள்ளது. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியாக உத்தரவாக பிறப்பித்திருக்கிறார். அதாவது இரவு பொழுது கனமழை பெய்தால் இரவே விடுமுறை விட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது ஸ்டில் now எந்தெந்த மாவட்டங்களில் மழை வரப்போகுது, எந்தெந்த மாவட்டங்களில் நாளை விடுமுறை வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்களில் உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, காரைக்கால், தேனி, தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, விருதுநகர், புதுச்சேரி போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக வந்து ஒரு 16, 17க்கும் மேற்பட்ட மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கனமழையானது இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இரவு பொழுதே கனமழையானது வெளுத்து வாங்கினால் லீவ் விடுமுறையானது அறிவித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர்களுக்கு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா நைட்டு மழை பெஞ்சாலே பார்த்தீங்கன்னா விடுமுறையானது அறிவிக்கப்படும். ஸ்டில்லாக உங்கள் மாவட்டங்களில் மழை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். மழையை பொறுத்து, அதாவது ஹெவி ரெயினாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இரவு பொழுதே பார்த்தீங்கன்னா விடுமுறையானது அறிவிக்கப்படுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது சம்மந்தமாக இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் பார்ப்போம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப்போடைய லிங்க் இருக்குது. அதை ஜாயின் பண்ணாதவங்க மறக்காமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப்போடைய லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you so much and all செல்லக்குட்டீஸ். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.